வணக்கம். Rameshwar Jothidam தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி, இந்த குரோதி வருஷத்தில் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி வந்து எப்படி எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்கப் போகிறது என்பதை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். எல்லோருக்கும் அதை பற்றி நம்ம பேசுவோம். இப்போ வந்து வருகிற மே ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மாலை நாலு நாற்பத்தஞ்சுலேருந்து அஞ்சு பத்துக்குள்ளே, ஒரு சில பஞ்சாங்கத்தில் வெவ்வேறு விதமாக போட்டிருக்கு. ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச கணிப்பின்படி சில விதிமுறைகளின் அடிப்படையில் நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு பத்துக்குள்ளே இந்த குரு பெயர்ச்சியானது நடக்கிறது. மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு கார்த்திகை இரண்டாம் பாதத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த மேச ராசிக்கு என்ன செய்ய போகிறார், ரிஷப ராசிக்கு என்ன செய்ய போகிறார், தொடர்ந்து இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன செய்ய போகிறார் என்பதை பற்றி நம்ம ஒவ்வொரு காணொலியாக பார்ப்போம். இப்பொழுது மேச ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு சென்றவர் மேச ராசிக்கு தனஸ்தானத்துக்கு செல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ரிஷபத்திற்கு ஜென்மத்திற்கு குரு வருகிறார். கடக ராசியை பொறுத்த மட்டும் பதினோராம் இடம் லாபஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகிறார். குரு பகவான் ரிஷபத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னியை பார்க்கிறார். குரு பகவான் ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். மேலும் கும்பம் இருக்குது, மீனம் இருக்குது, மிதுனம் இருக்குது, கடகம் இருக்குது, சிம்மம் இருக்குது. இது இது மற்ற ராசிகள். நான் ஏற்கனவே சொன்ன மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் போக மிச்ச ராசிகளுக்கு எப்படி பலன் இருக்க போகுது என்பதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சியானது எல்லாரும் இப்போ ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசியை பொறுத்த மட்டும் லாபஸ்தானத்தில் வந்து குரு பகவான் அமர்வது என்பது அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தொழில் ரீதியான அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய காலம். எவ்வளவுக்கு எவ்வளவு செலவுகள், மன அழுத்தங்கள், பல்வேறு வகையான உறவுகளுக்கு ஏற்பட்ட பிணக்குகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நிதி சம்பந்தமான பிரச்சனைகள் அவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் என்பது ரொம்ப குறைவு தான். உண்மையிலேயே அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது கடகத்தை பொறுத்த மட்டும் ஒரு மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்குது. ஏன்னா அஷ்டமத்தில் சனி பகவான் பெற சனி பகவானால் பெறக்கூடிய அந்த கஷ்டங்களிலிருந்து ஒரு மீளக்கூடிய தன்மை வந்து இப்போ கடகராசிக்கு ஏற்பட்டுள்ளது. மேசத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடம் தன தனஸ்தானத்துக்கு குரு பகவான் செல்கிறார். அந்த இரண்டாம் இடம் என்பது திருமண யோகம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது மேசராசியை பொறுத்த வரைக்கும் தள்ளி போன திருமண தடைகள், தள்ளி போன விவகாரங்கள், திருமணம் சம்பந்தமானது நல்ல விஷயங்கள், நிச்சயதார்த்தம் நடக்கிறது, இப்படி பல்வேறு விதமான அமைப்புகள். மேலும் உங்களுக்கு வரக்கூடிய செல்வம், சொத்துக்கள் மற்றும் ஏனைய விஷயங்கள், நல் விஷயங்கள், லாபம் தரக்கூடிய அனைத்து விஷயங்கள், மனைவி தொடர்பான விஷயங்கள், இப்படி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். அது தொடர்பான சில விஷயங்களை நம்ம பார்க்க நம்ம பார்க்குறது வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன மன அழுத்தங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் இருப்புகள் வந்து கொஞ்சம் குறையாது, கொஞ்சம் மன அழுத்தத்தில் இருப்பாங்க. வேலை சம்பந்தமான சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். மற்றபடி அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றிய மிகப்பெரிய திட்டத்தை இந்த காலகட்டத்தில் அவர்கள் போடுவார்கள். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான இது ஒரு காலம் என்று சொல்லலாம். இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்திற்கு மிதுனத்திற்கு பன்னிரெண்டு, அதாவது ரிஷபத்தை வராது. இருந்தாலும் மிதுன ராசியை பொறுத்தவரை பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது என்பது அவர்களுடைய விரயத்தை குறைப்பதற்கு இது ஒரு காலகட்டமாக இருக்கும். அதாவது விரயமாக தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத வம்பு வழக்குகளிலிருந்து அவர்கள் காப்பாற்றக்கூடிய ஒரு முக்கியமான பங்கை பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து கொண்டு குரு பகவான் நிச்சயமாக அவர்களுக்கு செய்வார். கடகத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. கடக ராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்கும். உங்களுடைய நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஓராண்டில் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தசாபுத்தியின் அடிப்படையில் உங்களுக்கு என்ன தசை நடக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து ஆய்வு செய்து அதன் பொருட்டு இந்த கோச்சார பலன் உங்களுக்கு பலனை கொடுக்கும். சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் குரு பகவான் வந்து ஐந்தாம் பார்வையாக பார்த்தால் உறவுகள் வழி, குழந்தைகள் வழி மற்றும் சொத்துக்கள் இது போன்ற விஷயங்கள் ஏ எல்லா விதமான லாபங்களை அனுபவித்த அவர்களுக்கு இப்பொழுது சிறு மந்த நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏழாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். ஸோ நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்பது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தாவிட்டாலும் உங்களுடைய இருப்பு, நீங்கள் இருந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் எந்த மாற்றம் நிகழப்போவது கிடையாது. எதிர்மறையான விஷயங்களும் மாறப்போவது கிடையாது. உங்களுடைய விஷயங்களை நீங்கள் சரியாக நிதான போக்கில் செயல்பட்டால் மட்டுமே உங்களுடைய வரக்கூடிய மன அழுத்த இறுக்கம் மற்றும் ஃபினான்ஷியலாக நீங்கள் படக்கூடிய விரயங்களை வந்து சரி செய்து கொள்ளணும். பொதுவாக வந்து சிம்மராசி வந்து எப்பயும் போல் கேஷுவலாக இருங்க. எந்த விஷயத்தையும் வந்து பெரிய லெவலில் இன்வால்மெண்ட்டை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஷூரிட்டி, மற்ற விஷயங்கள், இப்போ இன்டர்நெட்டில் வணிகம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறோங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினால் போதும், எல்லாமே சரியாயிடும். கன்னியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பார்த்த மிகப்பெரிய விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. இப்படி பல்வேறு விதமான நன்மைகள் நடைபெற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கேது பகவான் உங்களுடைய இடத்தில் இருக்கிறார். ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ஸோ கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய உரசல்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்க சில நேரங்களில் எதிர்பாராத சூழ்நிலைகள் இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. பிள்ளைகள் வந்து வெளிநாடுகள் சென்று சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல சூழ்நிலை ஏற்பட்ட வெளிநாடு ஏற்பட்டால் கண்டிப்பாக அனுப்பி வைங்க, நல்லா சம்பாதிப்பார்கள். உங்களுடைய செலவு வந்து இப்பொழுது கையிருப்பை கேது பகவான் கவனித்துக் கொள்வார். நீங்கள் செய்ய வேண்டியது மன உளைச்சல் சம்பந்தமான எந்த விஷயங்களும் தேவையில்லாத விஷயங்களை மட்டும் நீங்கள் அணுகாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த குரு பெயர்ச்சி மிகவும் அற்புதமான ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்கள் தரும் என்பது எந்த விதமான ஐயமும் இல்லை. துலாம், துலாத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, துலாம் ஆறாம் குறாம் மன்னிக்கவும், துலாத்துக்கு வந்து ஆறு, அதாவது பார்வை வந்து இது வரைக்கும் ஏழாம் பார்வையாக இருந்தவர் இப்போ எட்டுக்கு போயிட்டார் குரு பகவான். ஸோ இது வரைக்கும் அவருக்கு நல்ல ஒரு துலாத்திற்கு ஒரு நல்ல ஒரு ஃபீச்சரை வந்து கடந்த ஓராண்டு காலமாக கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போ ஒன்றும் எதிர்மறையான எந்த விஷயங்களும் நடக்க போகிறதில்ல. நீங்கள் வந்து உங்களுக்கு கோச்சார ரீதியாக சின்ன சின்ன மாற்றங்கள், சின்ன சின்ன நெருக்கடிகள், மன உளைச்சல்கள், பிஸ்னஸ் சம்மந்தமான பிரச்சனைகள், லாபம் நட்டம் எல்லாம் ஏற்ற இறக்கம் ஒரே மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்கும். பெரிய லெவலில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லாட்டிலும் பெரிய லெவலில் நஷ்டங்கள் ஏற்படுறது ஒன்லி நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கிறங்க, உடல் நலத்தை பார்த்துக்கிறங்க. மனம் மன ரீதியாக பல்வேறு விதமான உளைச்சல்கள் ஏற்பட்டாலும் அது வந்து வந்த வழியே திரும்பி போய்விடும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கிறார். உங்களுடைய குடும்பஸ்தானம் மிகவும் வலுவாக உள்ளது. குடும்பத்தில் ஏற்பட்ட பிணக்குகள் பிரச்சனைகள் எல்லாமே நல்லா இருக்கும். நண்பர்கள் வழியில் நல்லா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உறவுகள் வழியில் நல்லா இருக்குது. உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் எதுவும் வராமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. பொதுவாக இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகத்தில் குரு பகவானுடைய விருச்சிகம் மீது விழுகக்கூடிய பார்வை என்பது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ஓராண்டுக்கு உங்களுக்கு ஏற்படுத்தும். இதை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய குடும்பத்தினுடைய வலுவை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். தனுர் ராசி, தனுர் ராசிக்கும் குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து இப்போ ஆறாம் இடத்துக்கு போயிருக்கார். இருந்தாலும் எந்த விதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் மூன்றாம் இடத்தில் சனி பகவான் தைரியஸ்தானத்தில் இருக்கிறாரு. தைரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அது இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரர்கள் வந்து ஒரு செய்யக்கூடிய வேலைகளாக இருந்தாலும் பார்க்கக்கூடிய இடங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் மிகவும் தைரியமாக ஒரு எந்த விதமான ஒரு நெருடலும் இல்லாமல் செய்வாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து லாபமும் எல்லாமே வந்து உங்களுக்கு ஏறக்குறைய கிடைக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகளை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்கள். நண்பர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உறவுகள், சகோதரர்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப்பை கொஞ்சம் கவனமாக மெயின்டைன் பண்ணணும். மகரம் ராசி, மகரம் ராசியை பொறுத்தவரைக்கும் ஒன்பதாம் பாக பார்வையாக குரு பகவான் பார்க்கிறார். உங்கள் காட்டில் மழைதான். இருந்தாலும் தயக்கம் என்பது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை அவசரம் இல்லாமல் செய்தீர்களே ஆனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி விட்டுத்தான் செல்லும் என்பதில் மாற்றமே இல்லை.
ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்கார், தனஸ்தானத்தில் சனி இருக்கார். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை வந்து யாருமே அபகரிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பொருட்களை தான் நீங்கள் இப்போதைக்கு சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட இடத்துல வந்து தன தனத்தில் வந்து சனி இருக்கார். உங்களுக்கு லேட்டாக வந்தாலும் சரியான முறையில் லீகலாக கரெக்டாக எல்லா விஷயமுமே உங்களுக்கு நடக்கும். ஆக நீங்கள் இருக்க வேண்டியது விழிப்புணர்வோட தேவையற்றவைகளை தவிர்த்து விட்டாலே உங்களுடைய வாழ்க்கை இந்த குரு பெயர்ச்சி எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அதுக்கு அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது? வழக்கம் போல் கும்பத்துக்கும் குருவுக்கும் எந்த விதமான ஒரு பயன்கள், நல்ல ஒரு விஷயங்கள், எதிர்பார்ப்புகள் இந்த மாதிரி எதுக்கு வந்து தற்பொழுது சாதகமற்ற நிலை நிலவி வந்தாலும் உங்களுக்கு சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆகவே உங்களுடைய செயல்பாடு என்பது நல்லபடியாகத்தான் இருக்கும், எந்த வித குறையும் இருக்காது. உங்களுடைய செயல்பாட்டில் எந்த விதமான குறையும் இல்லாமல் சனி பகவான் பார்த்துக்குவார். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. குரு வந்து தான் செய்யணுங்கிற ஒரு எந்த விதமான நீங்கள் தீர்க்கமான முடிவுக்கும் போயிடாதீங்க. உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானே கிட்டத்தட்ட ஈக்குவலாக குரு என்ன செய்வாரோ அந்த பலனை இப்போ செய்து கொண்டு தான் இருக்கார். நீங்கள் செய்ய வேண்டியது மனதிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சிந்தித்து கொண்டு, எந்த விதமான தேவையற்ற விஷயங்களை சிந்தித்து கொண்டு மனதை உருக்கி கொள்ள வேண்டாம். நடப்பதை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஈஸியாக அந்த இந்த குரு பெயர்ச்சியும் சனியுடைய ஏழரையும் அழகாக கடந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. மீனத்தை பொறுத்தவரை அடுத்து மீனராசி. மீனத்தை பொறுத்தவரைக்கும் மீனத்திலிருந்து மூன்றாம் இடம் தைரியஸ்தானம். உங்களுடைய ராசிநாதனே அங்கே செல்கிறார். ஸோ உங்களுக்கு வந்து எதிர்பாராத சில நன்மைகளும் ஏற்படும். எதிர் எதிர்பாராதவர்களிடம் நன்மைகள் வரக்கூடிய நண்பர்களிடம், சகோதரர்களிடம், விட்டுப்போன உறவுகளிடமிருந்து பெறப்போகும் மிகப்பெரிய மா நன்மைகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. இப்பொழுது விரயச்சனி இருக்கிறது. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக உங்களுடைய செலவை கையில் வைத்துக்கோங்க. உடல்நிலையை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி பெரிய லெவலில் இல்லை. உங்களுடைய ராசி உங்களுடைய ராசியில் வந்து ராகு பகவான் இருக்கிறார். கொஞ்சம் கடன் அப்படி இப்படின்னு ஏதாவது நீங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் கடன், அதாவது விரயத்துக்கு சுப விரயத்திற்கு அந்த விதம் அந்த மாதிரி கடன் சம்மந்தமான வாங்குறதுனால தப்பு கிடையாது. அது கவனமாக க வாங்கிக்கிறங்க. ஏழாம் இடத்தில் ரா கேது பகவான் இருக்கிறார். மனைவி வழியில் உங்களுடைய பேச்சுவார்த்தை பேச்சு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறங்க. கொஞ்சம் மன முறிவுகள், பிரச்சனைகள் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு போயிடாதீங்க. அப்படிலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸப்ட் நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் கவனமாக விழிப்போடு இருந்தீங்கனாலே உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே வந்து மேல் நோக்கி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒரு ஓவராலாக பார்த்துருக்கோம். ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான் இது. நம்ம வந்து இது தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவும் நம்ம வந்து குருவுக்கு இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் நம்ம போடுவோம். ஏன்னா அப்போ தான் வந்து அதோடைய வேல்யூ என்ன அப்படின்னு தெரியும். மற்ற ஜோதிடர்கள் சொல்வதற்கும் நம்ம சொல்வதற்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அப்போ தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வருகிற இந்த குரு பெயர்ச்சி என்பது எல்லோருக்கும் இந்த சகல விதமான நன்மைகளையும் வழங்க வேண்டும். எல்லோரும் நல்லா இன்புற்று இருக்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி மூலம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நல்லதே நடந்து எல்லோரும் வந்து சகல விதமான ஆரோக்கியத்தையும் குரு பகவானால் பெற வேணும் அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து முன்கூட்டி இதோடைய இன்ட்ரோடக்ஷனை சொல்கிறோம்.
இதில் வந்து மே ஒன்றாம் தேதி, அதாவது நீங்கள் எல்லாருமே வந்து தட்சிணா பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் போய் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. அது வந்து தட்சிணாமூர்த்தி வந்து குரு பகவான் வந்து எனக்கு வந்து பகை, எனக்கு உறவு, எனக்கு மத் எனக்கு சமம், இந்த மாதிரிலாம் எதுவும் குரு பார்க்க கோடி நன்மை விளையும் என்று சொல்வார்கள். குரு என்பவர் சகல விதமான பாவங்களையும் நம்ம பாவங்களையும் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் இருளையும் நீக்கக்கூடியவர் குரு பகவான். பூரண சுபத்துவமானவர், பூரண சுபக்கிரகம் அவர். அதனால் எங்கே போய் நீங்கள் எங்கே இருந்தால் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய வியாழன் பகவானை வணங்குங்க. ஒவ்வொரு வியாழன் இந்த ராசிக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம் அண்ட் மகரம். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை நீங்கள் மேலும் மேலும் வணங்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலாபலன் அதிகமாகும். மற்றபடி சிம்ம ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள் அண்டு மீன ராசிக்காரர்கள், இது நீங்களும் வணங்குங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய மந்த நிலையையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிஸ்னஸ் ரீதியாக உடல் ரீதியாக அனைத்து பிரச்சனைகளையும் வந்து குரு பகவான் நிச்சயமாக அவருடைய பார்வையால் உங்களுக்கு சரிபடுத்துவார். இது ஒன்று ஒன்று நான் திரும்ப சொல்கிறேன், இது கோச்சார பலன் மட்டுமே. உங்களுடைய தசாபுத்தியில் என்ன தசாபுத்தி நடக்கிறது, எந்த அதிபதியுடைய தசாபுத்தி நடக்கிறது, அந்த அதிபதி என்ன சாரம் வாங்கி இப்பொழுது எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து எல்லா பலனுமே அமையும். இது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, குரு பெயர்ச்சி என்பது எல்லோருக்கும் கரெக்டாக எல்லா விஷயத்தையும் செஞ்சிடாது. நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் என்ன அந்த நட்சத்திராதிபதி என்ன தசை ஓடிக்கிட்டு இருக்கோ அதன்படி தான் நடக்கும். இப்போ நடக்கக்கூடியது கோச்சார பலன். இதோடைய பலன் என்பது ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் தான் இருக்கும். அந்த இருபத்தஞ்சி சதவீதம் ஒரு சிலருக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக அமைகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மீண்டும் நம்ம அடுத்த காணொலியில் ஒரு சிறப்பான ஒரு காணொலியில் சிறப்பான சப்ஜெக்டில் நம்ம சந்திப்போம். எல்லோரும் நம்மளுடைய வீடியோவை பார்க்குறிய ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைபர் தான் நிறைய வந்திருக்காங்க. எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணி ஏதாவது சொன்னால் தான் எனக்கு வந்து நான் திருத்திக்கிறதுக்கும் இன்னும் லேர்ன் பண்ணி உங்களுக்கு என்னால் முடிஞ்ச விஷயத்த சொல்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். எல்லோரும் ஆதரவு கொடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் கொடுக்குறவங்களுக்கும் கொடுக்க போகிறவங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை Rameshwar Jothidam Rameshwar Jothidam தெரிவித்துக் கொள்கிறது. இந்த குரு பெயர்ச்சி என்பது எல்லோருக்கும் நிறைவை தர வேண்டும் என்று கேட்டு நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.